KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/4/2025ங்க. 1/4/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்லா ஜெட் பிளாக்ல காராம்பஸ் கெடாரி இருக்குதுங்க. காலக்கண்ணு இருக்குது, பிள்ளை காலக்கண்ணு இருக்குதுங்க. ஒரு 4 பல் கிடாரி, சாகிவாலில் சந்தன பிள்ளை கிடாரி, நல்ல ஒரு ரேர் பீடி கலரான நல்ல தெளிவான கிடாரி இருக்குதுங்க. 9 மாதம் சினை இருக்குது. பதிவுகளை முழுமையாக பாருங்கள். அதுவும் மயில கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. 7 விற்பனை பதிவையும் தெளிவாக நம்ம போட்டிருக்கிறோமுங்க. எல்லாத்துக்கும் 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கிறோம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரம் தெளிவாக சொல்லியிருப்போமுங்க. விவரங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம். பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல குவாலிட்டிங்க. உடம்பு பொறுப்பில் நல்ல ரட்டநாடி உடம்புலைங்க. நல்ல சட்டத்தில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நல்லா ஒட்டியானம் போட்ட மாதிரி, குழாம்புல்னாலும் கருப்பட்டி ஏச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் நல்லா பின்மாடு ஏற்றமுங்க. உருட்டு வாலில் நல்லா கண்ணாமொழி தெரிச்ச மாதிரி, நல்லா வெளியில் தெரிச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழி இல்லைங்க. கைகள் ஊக்கத்தில் அருந்தாடையில் இருக்குதுங்க. கண்ணு நல்லா ரெட்டு தமிழ் அமைப்புங்க. பின்மாட்டில் பேக் போர்ஷனில் ஃபஸ்ட் குவாலிட்டியான பேக் போர்ஷனுங்க. நாளைக்கு தட்டி ஓடுறதுக்கு நல்லா வசமாக இருக்குது. அந்தளவுக்கு நல்லா உங்களுக்கு பேக் போர்ஷன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் உருட்டு வால் எல்லா சன்னமும் இருக்குது. தோல் நைஸு தெளிவாக இருக்குங்க. நல்ல நெட்டு நீளமான கன்றுங்க. 9 மாதமான கன்று, நல்லா பிள்ளை கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு பிள்ளை கண்ணுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஸ் ஓட்டுறதுக்கு உண்டான கால் கருப்பு இருக்குங்க. இதே பிள்ளை கன்று கால் கருப்பு இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வாங்குறதில்ல. இந்த மாதிரி கால் கருப்பு இருக்கிற கன்றுகளை கண்ணை விரும்பி வாங்குறாங்க. கண்ணுக்கு 9 மாதம் வயதுங்க. நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது. தெளிவான பின்மாடு அமைப்பு இருக்குது. நடுசட்டம், அடிவேறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமங்க. நல்லா நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா பெருவெட்டு கண்ணாக வந்து சேரும். இந்த கண்ணோட மற்ற விவரங்கள் அப்படிங்கிறது பெருசாக இது வந்து வர்ணித்து சொல்ல வேண்டியது இல்லைங்க. கண் நல்ல குவாலிட்டியான கண். மற்றபடி கழிப்பு சுழிகள் கிடையாது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. நல்லா வாய்க்கடிசு இருக்குது. நெட்டு நீளத்தில் அருமையான நெட்டு நீளம் இருக்குது. 10 மாதமான 9 மாதமான சுழி சுத்தமான பிள்ளை காளை கன்றுங்க. தாடக்குடி தொங்கல் இல்லாத கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 31,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. பெருசாக நம்ம குறைச்சி கொடுக்க முடியாது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் எல்லாரும் கேட்குறாங்க. நம்ம டெய்லியும் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு போன வருடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரம் ஒரு 10 கன்றுகளாவது கொண்டாந்துருவோங்க. இப்போ மாதம் 10 கன்றுகள் கொண்டாடுறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. காலையில் நல்ல சரியான ஒரு அருமையான காளையாக வந்து சேரும். விற்பனை விலை 31,000 ரூபாய். குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டிங்க. உடம்பு பொறுப்பில் தெளிவான உடம்பு பொறுப்பு இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல பவரான கண்ணாமொழிங்க. கால் கருப்பும் கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்குங்க. வால் நல்லா உருட்டு வாலில், உடம்புல நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடலில் கொம்பு தலையில் நல்லா தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
ஒவ்வொரு வீடியோ பதிவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள் காலக்கண்ணுங்களாக இருந்தால் நடக்க ஓட்டி வச்சு காமிச்சிருப்போமுங்க. அதே மாதிரி கிடாரி கன்றுங்களாக இருந்தால் நல்லா நீவி கொடுத்து எந்த மாதிரி நிற்கிது அப்படின்னு காமிச்சிருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு கறவை மாடுகளாக இருந்தால் தெளிவாக நம்ம கறந்து தெளிவாக வீடியோ போட்டிருப்போமுங்க. எல்லா பதிவுலையும் தெளிவான விற்பனை பதிவு போடுறோங்க. பார்த்துட்டு டெய்லியும் வந்து விற்பனை பதிவு நம்ம பார்த்துட்டு எடுக்கிறவங்க எல்லா ஊர்களிலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுங்க. காராம்பசு கன்று, காங்கேயம் கன்று, கெடாரி கன்றுங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாத கன்று இந்த நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற கன்றில் ஒரு காலத்தில் ஒரு 2-3 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் விற்றுட்டு விற்பனை ஆகிட்டு இருந்த கன்றுங்க. காராம்பஸ் கன்றில் நல்லா டாப் குவாலிட்டியான கன்று அப்படிங்கிறது ஜெட் பிளாக்கில் கருப்பு வெள்ளை புள்ளிகள்லாம் எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குதுங்க. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வெள்ளை விழுந்துடும், ஏதோ ஒரு மறை விழுந்துடும். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்டே இருந்ததுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல காராம்பஸ் மாட்டுக்கு ஜெட் பிளாக்கான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இதோட விவரங்கள் அப்படிங்கிறது வயது 10 மாதம், கொம்பு தலையிலையும் நல்லா கண்ணாமூலையிலையும் நல்லா எடுப்பான தோற்றம், நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்குங்க. தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு அட்டகாசமான தோல் நைஸ் இருக்கும். நல்லா கறவைத்திறன் கொண்ட மாட்டோட கன்றுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, காங்கை மாட்டோட கன்று, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு தெளிவாக பிறந்த கன்றுங்க. ரட்டத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், சாதுவான குணம்ங்க. கொம்பு தலையில் நாளைக்கு நம்பர் 1 குவாலிட்டியான கொம்பு தலையை வரக்கூடிய அளவுக்கு நல்ல அமைப்புலைங்க. கட்ட முகத்தில் அருந்தாடையில் ரட்டத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், வால் சொன்னால் வால் இருக்கும், கை நாளைக்கு குழாம்புல்னாலும் தெளிவான குழாம்பு அமைப்பில். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கழுத்துக்கு கீழே லேசாக ஒரு புள்ளி வெள்ளை புள்ளியாட்டு தெரியுங்க. அது வெள்ளை கிடையாது. நீங்கள் ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் தெளிவாக ஃபோட்டோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அந்த இடத்துல ஏதோ தவிடு வந்து அப்பி இருக்குதுங்க. அந்த தவிடு சாப்பிடும்போது லேசாக அந்த இடத்துல ஒட்டிருச்சு, அதனால் உங்களுக்கு அந்த வெள்ளை மாதிரி தெரியும். மற்றபடி காம்பு கருப்பு, கால் கருப்புங்க, நாக்கு கருப்பு, காது உள்மடல் கருப்பில் மொத்தத்தில் ஒரு ஜெட் பிளாக்கில் காராம்பசு கன்று, காங்கேயம் கன்று, கெடாரி கன்றுங்க. வயது 10 மாதம்ங்க. நல்லா சோ குவாலிட்டியான கன்று. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம அதிக அளவில் கொண்டு வர முடியறது இல்லைங்க. பார்த்தா யார் முன்னாடி பார்க்குறீங்களோ டக்குன்னு புக் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு இழுக்க வேண்டாமுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து 10 நிமிஷத்தில் பண்ணுறங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து 1 மணி நேரத்தில் பண்ணுறங்கிறாங்க. நீங்கள் விலைன்னு பேசி முடித்தா டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணுற சூழ்நிலையை நீங்கள் வச்சுக்கோங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 40,000 ரூபாய் வருங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது பதிவை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. 4 பல்லுங்க, தலையீத்து சாகிவால் மாட்டோட கண்ணுங்க. 4 பல் கிடாரி, தலையீத்து, தற்போது 9 மாதம் சினைங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது. சாதுவில் நல்ல சாதுவாக இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் பழகிக்கலாம். மடிகாம்பு சுத்தம் நல்ல தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. மாடு நல்லா 4 அடி உயரத்தில் நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. 2 பல் முடிஞ்சு இப்போ தான் 4ஆம் பல் போட்டிருக்குதுங்க. ஒரு பல் தான் உளுந்துருக்குதுன்னு. 2 பல் முடிஞ்சு 4ஆம் பல்லுங்க. சுழி சுத்தமான கிடாரி. பொதுவாக இந்த வட இந்திய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சுழி வந்து குறைபாடாக வந்துடுங்க. 100ல் ஒரு 80% மாடுகளுக்கு ஏதோ ஒரு சுழி வந்து குறைபாடாக வந்துடும். ஒன்றா முதுகில் பூராஞ்சுழி ஆயிருங்க, இல்லைன்னா வந்து பாடை சுழி, அந்த மாதிரி 2 சுழி 3 சுழி, நெத்தியில் 2 1 போகிறது, இந்த மாதிரி சுழிகள்லாம் வந்துடுங்க. ஆனால் நம்ம கொண்டு வர்ற வட இந்திய மாடுகளை பொறுத்தளவுக்கும் அந்த மாதிரி சுழிகள் இருந்தால் நம்ம எடுக்கிறதே கிடையாதுங்க. தெளிவான சுழி நம்ம காங்கேய மாடுகளுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சுழிகள் இருந்தால் மட்டும் நம்ம வாங்கி கொண்டு வரோம். இது தெரிஞ்ச நண்பர்கிட்ட ஒரு கன்றுக்குட்டியிலேருந்து வளர்ந்த மாடுங்க. இதோட தாய் வந்து சாகிவால் அப்படிங்கிறது நம்ம வடக்கிருந்து நார்த்துலேருந்து கொண்டு வந்த மாடு தான். இது வயிற்றுக்குள்ளே சினையாக இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. கன்று போட்டு ஒரு 7 7 14 லிட்டர் பால் வந்து சாகிவால் மாடு இதோட தாய் மாடு கறந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து மீண்டும் செனை நல்லா கன்றுக்குட்டியிலேருந்து பால் விட்டு வளர்த்தி செனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நமக்கு விற்பனைக்கு சொன்னாங்க, போய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். 4 பல் கிடாரி 9 மாதம் சினைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல அமைதியான குணத்தில் இருக்குது. கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தனப்பிள்ளை கலர் ரேரான கலருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு நல்லா பெருவட்டாக இருக்கும். குணவனத்துலேயும் வாய் கடைசி தீவனம் தண்ணி எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. இந்த 4 பல் கிடாரி தலையீத்து 9 மாதம் சினைங்க. 10 நாள் கண் டு 5 நாள் கன்று போடும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 41,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு நல்லா பெருவட்டாகவும் வந்து சேருங்க. தலையீத்துலேயே ஒரு 3 3.5 கறக்கிற அளவுக்கு ஒரு 6 to 7 litre பால் கறக்கிற அளவுக்கு மடி நல்லா படர்ந்த மடியாக இருக்குது. நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா தெளிவாக கறக்கக்கூடிய மாடுகள்ங்க. வட இந்திய மாடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாகிவால் மாடு தான் வந்து அதிக கறவை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மடித்தோகை, தொப்புள் கொடி எல்லாமே இருக்குது. காம்பு நாளும் நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா கோழி முட்டாட்டம் நல்லா காம்புகள் இருக்குதுங்க. நாளைக்கு கன்று போட்டாலும் சொரப்பேறும், சொரப்பேறினாலும் நல்லா கறக்கிறதுக்கு உண்டான வசமான காம்பமைப்பு சுண்டு விரல் நீளத்தில் தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி டெய்லியும் விற்பனை பதிவு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் ரீல்ஸில் போடுறோமுங்க. அதுபோல் இன்ஸ்டாவில் நல்லா ஸ்டோரி போடுறோம், ரீல்ஸ் போடுறோம், எதில் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. டெய்லி விற்பனை பதிவு நம்ம நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய KS Cattle Farm YouTube சேனல்லையும் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு டெய்லியும் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோமுங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்துட்டும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. எப்பவும் போல் ரெகுலராக நேரில் வர முடியாமல் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்குற நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் புக் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். வீடியோவில் 2 3 4வதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. பால் மயிலையில் நல்ல மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி நல்ல கட்டை மூஞ்சி இல்லைங்க. நல்ல அழகான கொம்பு தலையில் நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, பால் மயிலை கன்று, காங்கேயம் கன்று, காலக்கண்ணுங்க. வயது 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பின்மாடு ஏற்றம், வால் சனம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல், நல்லா கைகால் ஊக்கத்துலேங்க, தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லாமல் கண் வந்து பார்க்குறதுக்கு ஒரு நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, ஒரு 10 மாதமான பால் மயிலை கன்று, காலக்கன்று, தெளிவான கன்றுங்க. காது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறுங்காதுங்க. கொம்பு தலையில் நல்லா அழகான கொம்பு தலை இருக்குது. கண்ணாமொழி நல்ல அழகான கண்ணாமொழி இருக்குதுங்க. பால் மயிலை கன்று வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கன்று பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது.
வேறு எந்த தவறுகள் அப்படிங்கிறது இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. வால் இறக்கம் இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்கும். குழம்புனாலும் நல்லா கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 10 மாதமான 9 to 10 மாதமான சுழி சுத்தமான பால் மேலே கன்று, காங்கி மண்ணு காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 28,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து அதிக அளவில் இந்த கோயில் காளைகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து பால் மேலே கன்று கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த கன்று செட் ஆகும். வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. நல்ல புறமாடு ஏற்றம், வால் சன்னம் எல்லாமே இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. இந்த கன்று ஏதாவது ஜோடி இருந்தாலும் நல்லா ஜோடியில் ஒரு வண்டி காளைகளுக்கு பயன்படுத்துறதுக்கும் நல்ல கன்னாக இருக்கும். இல்லை வேறு எந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினாலும் கன்று நல்லா வெண்மையான கன்று வேணுங்கிற நேரம். திமிலேத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரட்ட திமிழ் அமைப்பில் ரெட்டை நாடி உடம்புல நல்ல கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய். விலை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோ வீடியோ எது வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வீடியோலிங்க நீங்கள் அஞ்சாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ரட்டநாடி உடம்பு, சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, நல்ல காலக்கண்ணுங்க. தொப்புள் கூட இறக்கம் இருக்காது. தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடையாக தான் இருக்குங்க. ரட்டத்திமுள் அமைப்பு இருக்கும். பின்மாடு ஏற்றம் நல்லா அகலமான பின்மாடு நல்லா சைஸ் இல்லைங்க. கைகால் ஊக்கத்தோட குழம்புனாலும் நல்லா கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்போட கட்டை மூஞ்சி இல்லைங்க. நல்லா கண்ணாமொழி பொறுப்பில் சுறுசுறுப்பான கண்ணுங்க. படபடப்பு நல்ல படபடப்பு இருக்கும். வாழறக்கம் தெளிவாக இருக்குங்க. நல்ல ஃபோர்ஸான கண்ணுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு பாலை தனியாக குடிச்சு வளர்ந்த கன்று. இந்த கன்று இப்போ பார்க்குறத விட இன்னுமே உடம்புல வத்தி நம்ம பார்த்தோம்னா தான் இன்னுமே கன்று நல்லா நோட்டத்தில் தெரியும். தாடை வந்து பால் தாடைங்க. இதெல்லாம் காயடிச்சு காது வத்தணும், சுத்தமாக வத்திக்கும். குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. தொப்புல இறக்கம் கிடையாது. நல்லா சுண்டி போன மாதிரி நல்லா தொப்புல இறக்கம் இல்லாமல் இருக்குதுங்க. மற்றபடி கால் கருப்பு, கை கால் ஊக்கம், பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா திமிழேத்தமான கன்று, சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. வயது ஒரு 9 மாதம் இருக்கும். நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். வெதிர்கள் 2 வெதிர்கள் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர் கொம்பாக எந்திரிச்சு வரக்கூடிய அளவுக்கு நல்லா பயிர் கொம்பாக வந்து சேருங்க. இந்த 9 மாதமான சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காலை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நம்ம போடுற பதிவில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் எந்த கன்றுகளுக்கும் மாடுகளுக்கும் சொல்கிறது கிடையாதுங்க. விலையில் வந்து நம்ம சொல்கிறோம், பார்ட்டி அனுசரித்து பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோமுங்க. டெய்லியும் வந்து கால்நடைகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. டெய்லியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜாயிண்ட் வாடகையிலும் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ஒரு சில நண்பர்கள் கேட்குறது, எப்படி கொண்டாந்து இறக்குவீங்க, ஏதோ போகிற வண்டியில் ஏற்றி விட்ருவீங்களா, லோடு இறக்கிட்டு வந்து போகிற வண்டியில் ஏற்றி விட்ருவீங்களான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. அதுக்குன்னே நம்ம 2-3 வண்டி வச்சுருக்கிறோமுங்க. ரெகுலராக ஓட்டுற பசங்க இருக்காங்க. நம்மளுடைய வண்டியும் இருக்குது.
அந்தந்த ஊர்களுக்கு போகக்கூடிய கன்றுகளை 3 கன்று 4 கன்று செட் ஆச்சு அப்படின்னா ஒரு வண்டிக்கு வந்து ஒரு 2 மாடு போடுவோம், இல்லைன்னா 4 கன்றுக்குட்டி போடுவோங்க. ஒரு மாடு போட்டோம்னா 2 கன்றுக்குட்டி போடுவோம். அந்த மாதிரி எந்தெந்த ஊர்களுக்கு ஜாயிண்டில் செட் ஆகுதுன்னு பார்த்துட்டுங்க அந்த ஊர்களுக்கு கிலோமீட்டர் நோட் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. அந்தந்த ஊர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பார்ட்டிக்கும் அவங்கவுங்க வீட்டிலேயே கொண்டு வந்து இறக்கி கொடுத்துட்றோம். ஒரு சிலர் கேட்குறது வந்து குறிப்பிட்ட தூரத்தில் நம்ம ஏதாவது டவுன் ஏரியாவில் வந்து வண்டி வச்சு மாற்றிக்கணுமா எடுத்துகிட்டு போயிடணுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. அட்வான்ஸ் பண்ணுங்கள், விலையை பேசி கன்ஃபார்ம் பண்ணி உங்களுடைய லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருங்க. ஜாயிண்ட் வாடகையில் நம்ம ஏற்றுறது உங்கள் வீட்டிலேயே கொண்டாந்து இறக்கி விட்ற அளவுக்கு முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. வீடியோ பதில் அடுத்ததாக வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். ஒரு கெடாரி கன்றும் நல்லா சோ குவாலிட்டியான கன்று இருக்குது. வீடியோவில் பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று, காலக்கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா கைகள் ஊக்கம் இருக்கும், உடம்பு பொறுப்பும் நல்லா தெளிவாக இருக்குங்க. தாடகுடி தொங்கல் கிடையாது. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பாக வந்து சேருங்க. குழாம்புனாலும் நல்லா கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாமையும் இருக்குங்க. கன்று நல்ல ஒரு வெள்ளோட காரியாக வந்து சேருங்க. டார்க்கான காரியாக வராது, கொஞ்சம் வெள்ளோட காரியாக வந்து சேருங்க. காயடிச்சு காது வாட்டி கண்ணுக்குட்டியே இருந்து மேய்ச்சி நாளைக்கு வண்டி பழக்கத்துக்கு தெளிவுபடுத்துறதுக்கு நல்ல கண்ணுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடை, அது கீழே சுத்தமாக தாடையே இருக்காது. தொப்புள் கொடி நீங்கள் தேடி பார்த்தாலும் கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு நல்லா லம்பாடி கண்ணுக்கு இருக்கிற மாதிரி உடம்பு போகிறப்ப தொப்புள் கொடி நல்லா நல்லா ஒட்டியானம் போட்ட மாதிரி வயிறு அடிவயிறு இல்லாமங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா கண்ணாமொழி எடுப்பான கண்ணாமொழியில் கூடிய கன்று, காரி கன்று. நடுமுதல் நல்லா வெள்ளை அன்னவாரையும் இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்லா பராமரிச்சிங்கன்னா கன்று நல்லா காயடிச்சு காது வெட்டி விட்டோம்னா நல்லா நீளத்தில் உயரத்தில் நெட்டு நீளத்துலையும் நல்லா காலை எத்தனமாக கண்ணை வந்து சேர்ந்துடும். குறைப்பழுது இல்லைங்க. விதர்கள் 2 விதர்கள் இருக்குது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சோ குவாலிட்டியான கெடாரி, அருமையான கெடாரி வருது. அதையும் பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடலாமுங்க.
வீடியோவில் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்ல பழைய வர்க்க மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயில கிடாரிங்க. நல்லா நைஸ் குவாலிட்டி இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி. சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. அருந்தாடையில் கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ரெட் கலர் முகரச்சிண்டு போட்டு பார்த்தோம்னா இன்னுமே டாப்பாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கயிறுகள் இல்லை, நம்மளுக்கு டெலிவரி கொடுக்கும்போது வேணால் தெளிவாக நம்ம போட்டு மாற்றி ஏற்றி அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. ரெட்டத்தமிழ் அமைப்பு நல்லா சாதுவாகவும் இருக்கும். வாழை இருக்கும், பின்மாடு ஏத்தம், கையால் ஊக்கம், கண்ணாமொழி பொறுப்புங்க. நெத்திக்குழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெத்திக்குழியோட கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் வரக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். காம்புள் நாலும் தெளிவாக இருக்குங்க. தீவனம் அடர் தீவனம் எடுத்துக்கிறதுக்குள்ள எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். கைப்பழக்கமாகவும் இருக்குங்க. வயது ஒரு 12 மாதம் ஆச்சு. ஒரு சில நண்பர்கள் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் அந்த மாதிரி மேலே ஆயிடுச்சுன்னா கை பழக்கத்துக்கு பழகாதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் கன்றுக்குட்டி வந்து கன்றுக்குட்டிலேருந்து எப்படி வளர்த்துறாங்களோ அதே மாதிரி தான் வந்து கைப்பாங்கெல்லாம் இருக்குங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கும் நல்லா கைப்பாங்கெல்லாம் நல்லா குழந்தை குட்டியாட்ட வளர்த்துன கன்று. நெட்டு நீளத்தில் நல்ல மாடாகும். நாளைக்கு ஒரு தரமான மாடாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். 5லேருந்து ஒரு 7 விற்பனை பதிவு போடுறோமுங்க. எல்லாமே டெய்லி விற்றுருமானா விற்றுருமுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வாரத்தில் ஒரு நாள் 2 நாளைக்கு ஏதோ 1 2 ஒவ்வொரு வீடியோவுக்கும் வந்து ததுங்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பதிவில் நம்ம 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து நம்ம போடுவோம். அந்த அன்னைக்கு பார்க்காதவங்க ஏதாவது இருந்தாலும் கூட பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு ஏற்கனவே நம்ம போட்டிருந்தது தான். அந்த அன்னைக்கு விற்கலைங்க. இன்றைக்கி நம்ம மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. இன்னும் மேலும் மேலும் புதுசாக வரக்கூடிய நண்பர்களையும் வரவேற்கிறோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எந்த வீடியோ பார்த்தாலும் ஒரு லைக் பட்டன் வந்து லைக் பண்ணிட்டீங்கன்னா வீடியோக்கள் இன்னும் நிறையா கஸ்டமர்களுக்கு மாடுகள் கன்றுகள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் போய் சேர்றதுக்கு உண்டான வசதி சப்போர்ட்டாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.